அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்து கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதோடு ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார் அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் மரணிக்குகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, எந்த காரியத்தை செய்தாலும் அதில் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே சொல்கிறான். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்மஸ்தகாமு என்கிற வசனத்தின் தொடரில் அல்லாஹ் சொல்லுகிறவர்கள் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், நிச்சயமாக சிலர்கள் என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அதன் பிறகு அதை தொடர்படியாக கடைசி வரைக்கும் அதில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மலக்குமார்களை அனுப்பி வைக்கிறான். அந்த மலக்குமார்கள் அவர்களுக்கு சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லுகிறார்கள். இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் உங்களுக்கு நாங்கள் நண்பராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்றெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஜலாலும் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்கிறான், காலு ரப்புன் அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அந்த ஈமானின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கிறார்களோ அதில் தொடர்படியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மலக்குமார்களை அனுப்பி கொடுத்து படைத்த ரப்பை ரப்பாக ஏற்றுக்கொண்டு அதில் தொடர்படியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நாங்கள் சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்கிறோம் என்று சொல்லி சொன்னது மட்டுமல்ல, நீங்கள் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் உங்களுக்கு நாங்கள் உற்ற தோழராக இருப்போம் என்று சொல்லி மலக்குமார்கள் சொல்லுகிற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையான மோமின்களே, சுஃபியான் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வர்றாங்க. வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்தை பற்றி எங்களுக்கு சொல்லித்தாருங்கள், அதன் பிறகு நாங்கள் யாரிடத்திலும் எதையும் பற்றி நாங்கள் கேட்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு செய்தியை சொல்லித்தாருங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லா, நாங்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டோம் என்று சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். சும்மஸ்தகீம், பின்பு அதிலே நீங்கள் நிலைத்திருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஃபியான் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, நாம் படைத்தவனை படைத்த இறைவனை ரப்பாக ஏற்றுக்கொண்டு அந்த கலிமாவின் பிரகாரம் கடைசி வரைக்கும் நாம் தொடர்ந்து அமல் செய்து அதன் கலிமாவின்படி நாம் மரணித்தோம் என்று சொன்னால் அதுதான் நமக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியை பெற்றுத்தரும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, ஈமான் என்பதை பற்றி பெருமானார் சொல்வார்கள், அல் ஈமானு யஸீது வ யன்குசு. ஈமான் சில கட்டத்தில் நிறைவாக இருக்கும், சில கட்டத்தில் குறைவாகவும் ஆகும். எனவே எப்பொழுது உங்களுக்கு ஈமான் பலகீனமாகிறதோ, குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை நீங்கள் அதிகமாக சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அருமையான மக்களே, நாம் முஸ்லீமாக பிறந்து முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மரணிக்கிற நிலையில் நமக்கு என்ன நிகழும் என்பது நமக்கே தெரியாது. நாம் பார்க்கிறோம் அல்லவா, நம்ம எத்தனையோ சகோதரர்கள், ஏன் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் முஸ்லீமாக பெற்றெடுத்து முஸ்லீமாக வளர்த்து சில சுகபோகங்களுக்காக ஈமானை இழந்து வேற்று மதத்திற்கு செல்லக்கூடிய அவல நிலைக்கெல்லாம் தள்ளப்படுகிறார்கள் என்று சொன்னால், அதைத்தான் அல்லாஹ்வும் ரசூலும் சொல்வார்கள், ஈமான் கொள்வது பெரிதல்ல, அந்த ஈமானிலே கடைசி வரைக்கும் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும், நினைத்தது கிடைக்காவிட்டாலும், அல்லது எவ்வளவு பெரிய பாரதூரமான சங்கடங்கள் வந்தாலும் உங்கள் ஈமானில் கொஞ்சம் கூட குறை வந்துவிடக்கூடாது. அந்த ஈமானிலே நீங்கள் நிரப்பமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். எனவேதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், தவஃபனி முஸ்லிமா, ரப்பே என்னை மரணிக்க செய்கிற பொழுது முஸ்லீமாக மரணிக்க செய் என்று சொல்லி ஒரு நபி துவா செய்கிறார்கள் என்று சொன்னால், முஸ்லீமாக பிறந்தவனெல்லாம் முஸ்லீமாக மரணிக்க முடியாது, முஸ்லீமாக பிறந்தவனெல்லாம் முஸ்லீமாக மரணிக்க முடியாது என்று சொன்னால், அந்த ஈமானை ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். ரப்பே, எனக்கு கொடுத்த நேரான வழியை நீ கடைசி வரைக்கும் என்னை அதிலே நடத்தாட்டுவாயாக என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும், அழ வேண்டும், துவா செய்ய வேண்டும். எனவேதான் இறைவனை வணங்கக்கூடிய ஒவ்வொரு வக்துகளிலும் ஒவ்வொரு ரக்காயத்துகளிலும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அல்ஹம்து சூராவை ஓதுவதற்கு பணித்திருக்கிறான். காரணம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், எவர்கள் மீது நீ அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற பாதையில் எங்களை நிலைத்தாட்டுவாயாக என்று சொல்லி ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு வக்துகளிலும் ஒவ்வொரு ரக்காயத்துகளிலும் நாம் இந்த துவாவை செய்கிறோம் என்று சொன்னால் அதுதான் காரணம். ஈமான் கொள்வது பெரிதல்ல, முஸ்லீமாக வாழ்வது பெரிதல்ல, மரணிக்கிற பொழுது முஸ்லீமாக மரணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் சக்கராத்துடைய ஹாலிலே ஷைத்தான் நம்மிடத்தில் வருவான், சொல்லுவான், சொர்க்கத்தை காமிப்பான், நரகத்தை காமிப்பான். இதோப்பா நீ ஏற்றுக்கொண்டிருக்கிற இஸ்லாம் என்பது பொய், நான் கொண்டு வந்த மார்க்கம்தான் உண்மை, சொர்க்கம் என்னிடத்தில் இருக்கிறது, நரகம் என்னிடத்தில் இருக்கின்றெல்லாம் சொல்லி அவன் ஈமானை திசை திருப்ப ஈமானை கெடுக்க முயற்சிப்பான். அந்த நேரத்திலும் கூட நாம் கொண்ட கொள்கையை நாம் வழிதவறி விடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வாழுகிற பொழுது முஸ்லீமாக வாழ வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இறைவா என்னை முஸ்லீமாக மரணிக்க செய்ய என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி சஹாபாக்களும் தாபீன்களும் வலிமார்களும் அல்லாஹ்விடத்தில் அஞ்சி துஆ செய்திருக்கிறார்கள் என்பதற்கு பல்வேறு நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, நாம் முஸ்லீமாக பிறந்து விட்டோம், முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், முஸ்லீமாக மரணிப்போம் என்கிற நிச்சயம் யாருக்கும் இல்லை. எனவே நாம் துஆ கேட்குகிற பொழுதெல்லாம், ரப்பே எனக்கு நேரான வழியை காட்டினாயே, இந்த நேரான வழியை நான் உலகத்தை விட்டு பிரிகிற வரைக்கும் என்னை நேரான வழியில் நடத்துவாயாக என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது கட்டாய கடமை. அப்படி துஆ செய்யக்கூடிய மக்களுக்குத்தான், அப்படி யார் நிலைத்திருக்கிற அந்த மக்களுக்குத்தான் மலக்குமார்கள் சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்கிறார்கள் என்பதை அல்லாஹும் ரசூல் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த மலக்குமார்கள் சுப செய்தி பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் ஆக்குவானாக. கடைசி வரைக்கும் முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாகவே அல்லாஹ் நம்மை மரணிக்க செய்வானாக. நாளை மறுமையிலே நல்லோர்களுடனும் நபிமார்களுடனும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொர்க்கத்தில் அவரோடு நம்மை சேர்ப்பிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.